அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான மழைக்கான அறிவிப்பு. இரண்டு நாட்களுக்கு மழை விடாமல் கொட்டப்போகிறது. எந்தெந்த மாவட்டங்கள் தெரியுமா? வானிலை ஆய்வு மையம் சற்றுமுன் வெளியான மிகவும் அதிர்ச்சியான அறிவிப்பு. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அதிலையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் கனைக்கு ரொம்ப கனமழைக்கு ரொம்பவே வாய்ப்புள்ளது. அதில் தமிழகத்தில் இரண்டு நாட்களுக்கு மழை. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பெய்து வரும் நிலையில் சென்னையில் கடந்த இரண்டு தினங்களாக மழை முழுவதும் நின்றுள்ளது. இந்நிலையில் வரும் நாட்களின் மழை நிலவரம் தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் மேல் ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறதாம். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இன்றிலிருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்தது. அது மட்டும் இல்லாமல் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதியிலும் ஒரு சில கனமழை பெய்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனம் முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தாறு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கடலுக்கு வேகத்தில் வீசக்கூடும். அதாவது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்லேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதனால் பார்த்தீங்கன்னா மீனவருக்கு எந்த ஒரு எச்சரிக்கையுமே அறிவிக்கப்படலை. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே எந்த ஒரு ஸ்கூல் ஸ்கூல் மற்றும் காலேஜில் விடுமுறை என்று அறிவிக்கவில்லை. அறிவிச்சோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் யாராவது உங்களுக்கு உடனே தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ல பின் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.